உங்க கடல் தாய் மகன். இப்ப நம்ம வந்து செம வேட்டைக்கு தயார் சாப்பாடுக்கு. இரவு சாப்பாடு இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கு. மீன் பொரிச்சு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கு மீன் பொரிச்சு.
நீங்க வேற லெவல் நீங்க.
வாங்க மக்களே பாப்போம். பயங்கரமா இருக்கு நீ சாப்பாடு.
அந்த புலி ராஜாவும் கூட
இங்க பாருங்களா, லேலா பாறை, லேலா பாறை சாப்பாடு இன்னைக்கு பயங்கரமா இருக்கு மீன். பாருங்க மக்களே, அப்படியே மொறு மொறுன்னு பொறுத்து வச்சிருக்கான்.
சாப்பிட போறேன்.
இன்னைக்கு கொண்டா கொண்டா தான் முடியும் மச்சான். ஆள் பாயிண்ட் மச்சான்.
மண்டை கேட்டது
வேற லெவலியா
தம்பி தம்பி சாப்பிட்டு போ, விடுடா, விடுடா, விடுடா.
பாரு.
தம்பி சாப்பிட்டு போவாதானே மிச்சம்.
தம்பி மண்டை உனக்கு,
சாப்பிடுறா.
மண்டைய பாருங்க.
மண்டையில உள்ள கண்ணு மட்டும். அந்த கண்ணை மட்டும் தந்துறியா? அது கொடுத்துருவா.
சொல்ல மாட்டேங்கிய.
செம்ம ருசியா.
செவிய மட்டும் தானே தம்பி? அட செவிய மட்டும் தானே, செவிய மட்டும் தான் தம்பி, செவிய மட்டும், செவிய மட்டும் தானே.
ஊருல தம்பி மண்டை எத்தனை ஃப்ரீ போகும்னு பாருங்க.
செவிய தாடா, செவிய தாடா.
அங்க அவன் கேப்ல அதை பிடிட்டான்.
ஏய் கணக்கான வாங்குறாடா.
அதான் மீன் மொறு மொறு இருக்கியா மச்சான்? மொறு மொறு இருக்கியா?
அரே அரே அட சண்டாளத்தனமே, அட பாவி போயிடா. நிம்மதி சாப்பிட கூட முடியலப்பா. ஏய் கழிப்புறாதோட பையன் அடிக்கப்படா, அடிக்காங்கடா.
எல்லாம் எங்க அண்ணனுக்காக தான் கஷ்டப்பட்டு கொண்டாந்து வச்சு கேட்டாப்ல.
ஏய் சென்னையை கொடுக்க பூட்டிட்டுல இருக்கான் விளையாட்டுக்கு. நெய்யா இருக்கு மச்சான் மீன். மக்களே லேனா பாரு, ஒரு 1.5 கிலோ 2 கிலோ 2 கிலோ இருக்கு. நீங்க வந்தது லேனா பாரு, படும் பயங்கரமா இருக்கா இன்னைக்கு. வஞ்சரத்துல தூக்கி சாப்பிட்டுருவாங்கள. உண்மையிலே நாளைக்கு லேனா பாரு தூக்கிடுவோம் மச்சான் இன்னைக்கு. டேய் என்ன நீ மட்டும் ஊத்தி சாப்பிடுற?
லைட்டை திருப்பவே இல்லடா நீ.
கீழே வாங்க, திருப்பா கீழே வாங்க.
லிவாட்ரு.
ரசம் ரசம் சுடட்டும்டா. வாங்க மக்களே, ரசம் பயங்கரமா இருக்கு. சுட சுட போய் இறக்கிருக்கோம். ஊத்து ஊத்து ஊத்து
ஊத்தியா ஊத்தியா.
அண்ணன் கொஞ்சம் ஊத்து. ஏய் நான் ரெண்டு தான் எடுத்திருக்கேன் மீன்.
ஊழல் ஊத்துனியா கரெக்டா? கொஞ்சம்.
ரெடியா விடு.
ஒரேமா போறான்.
வாட்ரு. ஆ.
ரசம் மாப்பிள.
இந்த
ஏய் மாப்பிள, ரசம் அப்படியே தேன் தான் போ.
ஏய், யாரு பயங்கரமா இருக்கு.
யார் மாப்பிள? மாப்பிள
சரி ஓடிச்சுடா.
சரி போட்டு மாப்பிள.
சரி போச்சியா? உங்களுக்கு தான் தங்க கப்பு.
உண்மையிலே மாப்பிள சரவண சரவண ஒரு கப்பு,
மீன் ருசி, ரசமும் ருசி, சோறு சுடு சோறு.
என்ன கப்பு?
ஏதாவது ஒரு கப்பு கொடுத்துருவோம். நம்மளால ஏன்டா கப்பு கொடுப்போம்? மாப்பிள சொன்ன மாதிரி கோல்டு கப்பை கொடுத்துருவோம். கோல்டு கப்பு எவ்வளவு விலைன்னு தெரியுமா? இப்போ அதுவும் குடிக்கிட்டே வருது.
இந்த ஒண்ணு கப்பு கொடுப்போம்.
அது வேணாம்.
கவர் பண்ற நீ கவர் பண்றா அவ்வளவு அழகா இருக்க. இதனால தான் உங்களுக்கு லைக் போகும்.
ஆமா,
நம்ம லைக் போய் முன்னேறலாம்.
கவர் பண்ண பவர.
கவர் பண்றதா சொல்லு இங்கிலீஷ்ல.
யா யா.
சரியான சரியா.
மீனை திங்கட்டா இல்ல அப்படியே முழுங்கட்டான் இருக்குடா.
மீன் நான் எதிர்பார்த்தோட ருசி கூட. வாய் எடுத்து போச்சு.
சரியான சட்னா.
யார் மேஸ்திரி இப்பதான் எந்திரிருக்காருப்பா.
சரி படுத்தானே. ம்.
என்ன
அடடடா. மச்சான், ஒரு இது மச்சான்.
இல்ல.
மீன் ரொம்ப டேஸ்ட், உண்மையிலே ரொம்ப டேஸ்டா இருக்கு மக்கள். லேனா பாறை 2 கிலோ இருக்கு நம்ம வெட்டின பாறை, பயங்கரமா இருக்கு. ஆமா.
இல்ல ஏன்னா பாரு. ஆனா மாப்பிள்ள முள்ளு முள்ளு சீலா வஞ்சரத்தோட நைஸா இருக்கு மாப்பிள்ள முள்ளு.
இந்த மீனை வெட்டுறதுக்கு நாங்க யோசித்தது கூட இல்லை இன்னைக்கு.
மச்சான், லேனா பாறை நல்லா இருக்கு, ஆனா இவ்வளவுக்கு நல்லா இருக்குன்னு ஆச்சரியம் தான் மச்சான்.
என்னைக்கு மீன் வெட்ட மாட்டோமா இல்லையா? யானை பாரு, ஏதோ
எந்த மீனுமே கொளுத்துருக்கும், கொளுத்துரும் சாமி, பாறை கொளுத்துருச்சோம்.
செனை இருந்துச்சு. ஆமா, ரெண்டு தொலை நம்ம
ஒரு இன்ச்சு கூட பெருசு.
டேய்
பெரிய தொலை தான். அவன் சொல்றது உண்மை. ஆனா
பாத்தீங்கல்ல, நான் காமிச்சு, நான் தூக்கிட்டேன்.
அடே, என்னடா மீன் கம்மியா இருக்கு?
சோறு போடியா? நான் சோறு வாங்குறேன் மச்சான். பாத்தீங்களா?
இந்த போடு, ஏத்து ஏத்து. கம்மியா 2 மீன் அப்படியே இருக்குடா.
அக்கா பாருங்க, பயங்கரமா இருக்கு.
நமக்கு வந்துடும். நான் உள்ள வந்து எடுத்து களவண்டி ஸ்டாண்டா இன்னும் 2 மீன் அப்படியே டேய் டேய் டேய், சோத்துக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டாங்களா தம்பி?
ஏன் இல்லை மச்சான், ஒரு மீன்லேயே நான் சாப்பிட்டு முடிச்சிருக்கேன். நான் போய் சொல்றேன் தான், நான் எப்படி சொல்லிட்டு போயிடுவேனே?
எப்படி சொல்லுவ?
எப்படின்னு சொல்லுவேன். கூட ரெண்டு மீனை ஒழிச்சு வச்சு தான் சொல்லியிருப்பேனே நேரம்.
சோத்து. சரி சரி, நல்லா நல்லா ரெடி.
ம்,
வெட்டி பரலாம், விரிவா இருக்க. நல்லா விரிவா.
செஞ்சிடலாம்.
காத்து உரமா இருக்கு, அதனால லைட்டா இறந்துட்டு கேட்கும் மகளே, ஒன்றும் சிரமப்படுறாங்க.
ம்,
வாய்ஸ்லாம் வந்து கம்மியா தான் கேட்கும். காத்து உரமா நிக்கு, 50 கிலோமீட்டர் காத்து அடிக்க நிக்கு.
இந்த தொழில தான் கொழுப்புத்தன்மை இருக்கு. பாருங்க,
செல்லு பக்கத்து க்ளோஸ்ல ஒன்று சொல்லி
பயங்கரமா இருக்கு.
மச்சான், திருப்தியான சாப்பாடு மச்சான்.
பாத்தியில பீஸா யாருக்குமே இப்படி அமையாது பீஸு. பாருங்க, திரும்பினா காலை கொண்டு அடிச்சிருவேன். பாருங்க, பாத்தீங்களா மக்களை எப்படின்னு. ஒரு தாட்டி தான் காலை தூக்கி போட்டு கூட்டி கூட்டி எங்கய்யா
இந்த
எங்க
மாமா லைட்டை மறைச்சு.
அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே காலை தூக்கி ஒற்றை அடி தான் மீன் அப்படின்னா வேலை அப்புறம் அப்புறம் மண்டையை போயிட்டா
சரி நேரம் இருங்க.
திரும்பி பார்க்காத போப்பாண்டி ஆள போற.
என் மாமா சாயிரா இப்ப.
எங்க காட்டை இவ்வளவு விரச கழிப்புறம் தடிக்கிற மாதிரி.
மாமா சாஞ்ச லைட்டு எப்படி உங்க மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. அங்க வர எந்த பாருங்க யாத்தி போச்சு மாமா. சாரி மாமா.
மாப்பிள்ள உண்மையிலேயே மாப்பிள்ள மச்சானுடைய இது தெரியாது.
தூத்தா இருக்குமோ?
கண்டிப்பா நான் டென்ஷன் நினைச்சுக்கவேன்.
டேய் டேய், அவர் பீர் பாட்டில் மோந்து பார்த்து சண்டை விட்டாரு.
மச்சானை பத்தி தெரியும். எந்த உண்மையிலேயே
இந்தாங்க இந்தாங்க, 3 நொறுக்கு இருக்கு, சாப்பிட்டுக்கிறீங்க.
எந்த நொறுக்கு எனக்கு வேணாம். எனக்கு கையில வச்சு நொறுக்கு வர்றேன்னா உண்மையிலேயே மாப்பிள்ள நான் சொல்லிட்டேன். மச்சானை
ஏய்
இந்தாங்க உங்க பேச்சு பழக்கம் போய் போய் போதும்.
பத்தி தெரியும். ஏன்னா ஒரு மோர் வெங்காயத்துக்காண்டியே கல்யாணமே பிறண்டுச்சு.
சரி மாமா, உங்க மாப்பிள்ள தானே விடுங்க.
இல்ல இருந்தாலும் மாமாவோட தெரியும்ல திறமைய பத்தி.
கல்யாண வீட்டுல வெங்காயம் எல்லாம் கல்யாணம்
கல்யாணமே கல்யாணம் விட செதறிட்டுப்பா தெரியுமா. மாமாவோட இந்த மீன் அப்படின்னா மாமா கோவராதா? மோர் வெங்காயத்துக்கு சண்டை பாருங்க.
சரி சரி.
இவ்வளவு பீஸ் எப்படி இருக்கும் பாருங்க, யாருக்கும் விழுந்திருக்காது.
மோர் வெங்காயமா?
ஆமா பாரு பீஸ். ஆகா இவர் ஒரு மாயால வர்றாரு. ஆத்தாடி இவர் சரியான ஆளு போய் ஆத்தாடி.
அதெல்லாம் எனக்கெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏய், மோர் வெங்காயத்துக்கு பிரட்டிட்டாரு கல்யாணம் வீட்டுல. மோர் வெங்காயம் இல்ல கல்யாணம் வீட்டாடா? என்ன கல்யாணம் எடுத்துருன்னு. அப்ப இந்த பெரிய மீன் தூக்குனா சும்மா விடுவாரு.
அண்ணனை சாதனை நினைக்கிற அப்படியே மிரண்டாரு. அப்படியே பீஸா அப்படி ஐயா ஐயா என்ன அப்படின்னு ஐயா அது மோர் வெங்காயத்தை தான் சாப்பிடுவேன் இல்லைன்னு அவ்வளோ ஐயா நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு ராத்திரி அவரா போய் ராத்திரி அவரா போய் வெட்டிட்டு தயிர் பேட்டு கடையில வாங்கிட்டு வந்து விரவி கொண்டு வர்றாரு.
நூத்துடா.
ஐயா சாப்பிடுங்க ஐயா அப்பல அப்பல என்ன அப்பல இப்படி இருக்கியா? மோர் தயிர் ஐயா வேலை அப்படி இந்த மீனை விடுவோமா நம்ம?
ம்
ஆத்தாடி
அன்னைக்கு தான் வாயில வச்சது. அதான் ஃபர்ஸ்ட், அதான் லாஸ்ட்.
ஆத்தாடி அது அதோட வரது மறந்தன. யார் இந்த சனியனை வந்து இனிமே தொடையே விடாதா.
அதான் ஃபர்ஸ்ட் தண்ணி அடிச்சது, அதான் லாஸ்ட்.
இந்த சனியனால ஏவலப்பட்ட கேவலம் இருக்குடா. இந்த சனியன் நமக்கு தேவையில்லைன்னு
அதான் ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சதா.
தெளிவா சொல்லுங்க, அன்னைக்கு தான் குடிச்சோன்னு
அன்னைக்கு தான் முத அந்த அன்னைக்கு தான் அது முத அன்னைக்கு அது எப்படி சொல்றது தெரியாது.
தெரியாம கொடுத்தான் ஏமாத்தி.
ஆமா அது ஒரு செய்வன கோளாறு போய் வச்சுட்டானே என்னைய.
எப்படியாவது ஒண்ணு மிரட்டினுடா. இவனை மிரட்டனா
வேற யாரும் இல்ல, அவங்க தம்பி தான்.
தலைவர் தான். அவ தலைவர் வேண்டாம் சொன்னாரு. ஆனா அதுல இன்னொரு ஆளு, பெரிய ஆளு அண்ணன், அவர் தான் செய்வனை வச்சு இவனை உருட்டி இவன் எல்லாருமே ரொம்ப பேர் வாங்கிட்டு இருக்கான். இவனை எப்படி கேவலப்படுத்தலாம் அப்படின்னா ஆக்சிடென்ட் பண்ணி பெரட்டி வச்சு செய்வனை வச்சு பெரட்டினது. அன்னைக்கு தொட்டானா அதோட விட்டாதானியா. அந்த சனியன் இப்ப வாடிய பார்த்தாலே ஆத்தாடி சீ அந்த பேய்க்கில போவானது அதே போட்டு ஆத்தாடி ஆத்தாடி இவன் மாயாவில பார்க்கான் தட்டைய. ஐயய்ய
ஓகே மக்களே,
சாப்பிட்ட தட்டைகள்
திருப்தியா சாப்பிட்டாச்சு.
லேட் ஆகுது, பரவாயில்ல, லேட் ஆகுது.
வலை வாங்கணும், லேட் ஆயிட்டு வலைய கடன் பிடிக்கணும், லேட் ஆயிட்டு.
ஆமா.
அதனால இப்ப நம்ம அதிகமாக வீடியோ ரொம்ப பெருசா எடுக்க முடியாது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிட்டு அனுப்பிவிட்டு கண்டிப்பா வீடியோ பார்த்துட்டு வாங்க. கடல்ல யதார்த்தத்தை அதிகமா பார்க்கலாம். நம்ம வீடியோ கடல் தாய் மகன் வீடியோல அப்பப்போ நடக்கிற யதார்த்தத்தை அப்படி அப்படியே லைவ் தான் நம்ம கடல் தாய் மகன் வீடியோல வரும். மீனவன் எப்படி இருப்பா, மீனவன் என்னென்ன செய்வா, அது டீட்டெயில் ஃபுல்லா நம்ம கடல் தாய் மகன் சேனல்ல வந்துட்டே இருக்கு. மகையை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ரியலா கிடக்கு. மீனவர் வாழ்க்கையை தெக்க தெளிவா பார்க்கலாம். அடுத்த வீடியோல பார்ப்போம். உங்கள் கடல் தாய் மகன். தசம் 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 உங்கள் கடல் தாய் மகன்.
தமிழ் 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 வணக்கம்.
நன்றி.